Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ? நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு கிருபையும் சத்தியமும் உண்டு என்று வாசிக்கிறோம். நன்மையை யோசிக்கிறவனுக்கு தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளுவார். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவானவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் நம்மிடத்திலே வாசம் பண்ணினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தீமை செய்கிறவர்களும் தீமையை யோசிக்கிறவர்களும் மிகவும் நேர்த்தியாய் ஆலோசனை செய்து அதை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசிப்பார்களாம். பக்காவா பிளான் போட்டாலும் அவர்கள் தோற்று போவார்கள், விழுந்து போவார்கள். ஆனால் நன்மையை யோசிக்கிறவர்கள், நன்மையை செய்ய வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர்களுக்கு அந்த பரலோக தேவனுடைய கிருபை, அவருடைய மகிமையான ரகசியங்கள், அந்த விடுதலின் வழிகள், ஜெயத்தின் வழிகள், சுகத்தின் காரியங்கள், இவைகள் எல்லாவற்றை தேவன் அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். நம்ம நன்மை செய்கிற பொழுதுதான், நன்மை செய்ய வேண்டும் என்கிற யோசனை வருகிற பொழுதுதான் நம்ம கர்த்தருக்கு பயப்படுவர்களாய் இருக்கிறோம். நிதானமாய் காரியங்களை செய்ய முடியும். தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். இன்றைக்கு மற்றவர்களுடைய தீமையை யோசிக்கிறவருடைய வழி எப்படி இருக்கிறது? அவருடைய உள்ளத்துல ஒன்றை யோசிப்பாங்க, வெளியில ஒன்றை பேசுவார்கள். ஆனால் நன்மை யோசிக்கிறவர்கள் அப்படி அல்ல. நன்மை யோசிக்கிறவர்களை தேவன் அறிந்திருக்கிறார். மனுஷர்களால் அந்த வித்தியாசத்தை காண முடியாது. ஆனால் தேவன் சகலவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நன்மையை யோசிக்கிற நமக்கு, நன்மையை வாஞ்சிக்கிற நமக்கு, நன்மை நடக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிற நமக்கு அளவில்லாத கிருபையும் அவருடைய சத்தியத்தினால் உண்டாகிற விடுதலையையும் தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார்.
கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அவருடைய சாட்சிகளையும் கை கொள்ளுகிறவர்களுக்கு அவருடைய பாதைகள் எல்லாம் கிருபையும் சத்தியமானவைகள் என்று சங்கீதம் இருபத்தி ஐந்து பத்திலே வாசிக்கிறோம். நாம் இன்றைக்கு தேவனோடு உடன்படிக்கையில் இருக்கிறோம். அந்த கல்வாரி இரத்த உடன்படிக்கை, the blood covenant, அந்த இரத்தத்தில் நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறோம், எவ்வளோ நெருக்கமாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். நமக்கு நம்முடைய பாதைகள் எல்லாம் கிருபை பொருந்தினதாய் சத்தியம் பொருந்தினதாய் இருக்க தேவன் வாஞ்சிக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் என் வாழ்க்கையில நான் நல்லது ஆக வேண்டும், நன்மையானவைகளை நான் காண வேண்டும், நன்மையானவைகளை செய்து முடிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் சரி எனக்கும் சரி நன்மையானவைகள் பெற்றுக்கொள்ள வேண்டுமே, நடந்தேற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் வாஞ்சிக்கிறவர்களா? கவலைப்படாதிருங்கள். நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு தேவனாகிய கர்த்தரே இறங்கி வருவார். காரணம், நன்மை செய்கிறது அவருடைய குணாதிசயம். இந்த பூமியில் இருக்கிற பொழுது சகலவற்றுக்கும் சகல ஜனங்களுக்கும் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நன்மையை யோசித்து கொண்டே இருங்க, தீமையை யோசிக்காதீங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க. பெரிதான ரட்சிப்பு உங்க மேல இருக்கிறது, பலன் உங்க மேல இருக்கிறது, சமாதானம் உங்க மேல இருக்கிறது, அன்பு உங்க மேல இருக்கிறது, ஜீவன் உங்க மேல இருக்கிறது, சுகம் உங்க மேல இருக்கிறது, எல்லா ஆசீர்வாதமும் உங்க மேல இருக்கிறது. அந்த நன்மையை யோசித்து கொண்டே இருங்க. எந்த தீமையையும் உங்க மைண்ட்ல என்டர்டெயின் பண்ணாதீங்க. எந்த கெடுதலையும் உங்க மனதில் யோசிக்காதீங்க, இடம் கொடுக்காதீங்க, இமேஜின் பண்ணாதீங்க. எனக்கு தீமை இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் நான் வியாதிப்படுவேன்னா எதையும் இமேஜின் பண்ணாதீங்க. எப்பொழுதும் நன்மை யோசித்து கொண்டே இருங்க. உங்களுக்கு கெடுதல் வந்தாலும் சரி, பலவீனங்கள் வந்தாலும் என்னை பலப்படுத்துகிற தேவன் என்னோடு இருக்கிறார். சுகவீனமானாலும் என்னை சுகமாக்குகிற என் ராஜா என்னோடு இருக்கிறார். நன்மையை யோசித்து கொண்டே இருங்க. குறைவு வந்தாலும் எல்லா குறைவுகளை மாற்றுகிற என் ஐஸ்வர்ய சம்பன்னர் இருக்கிறாருன்னு சொல்லி நன்மையை யோசித்து கொண்டே இருங்க. அந்த மகிமையின் ராஜா வெளிப்படுவார். தம்முடைய மகிமையின் கரத்தை உங்களை வைத்து உங்க மேல உங்க குடும்பத்தின் மேல வைத்து மூடுவார். நீங்கள் அந்த மகிமையை காண்பீர்கள். தேவனாகிய கர்த்தர் உங்கள் தலைகளை உயர்த்துவார். நன்மையே யோசித்து கொண்டிருங்கள். ஆமென். நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே நாங்கள் தீமைகளையும் தீமையானவைகளையுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை யோசிக்கும்படி, நன்மையை செயல்படுத்தும்படி, அவைகளிலே வாழும்படி நீர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நன்மையே யோசித்து கொண்டிருக்க, உம்மை காண அந்த நன்மையை யோசிக்கிறதுனாலே உம்மை அதிலிருந்து காண நீர் இறங்குவீராக ராஜா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.